இயக்குனர் மந்த்ரா வீரபாண்டியன் இயக்கத்தில் GS cinema international தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மதிமாறன். இதில் வெங்கட் செங்குட்டுவன், இவானா மற்றும் பலர் நடித்துள்ளனர். மதிமாறன் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
டைரக்டரை பற்றி ரெண்டு சில வார்த்தைகள் பேசணும்னு நினைக்கிறேன். மந்திர வீரபாண்டியன் நண்பர் வந்து என்னை சந்தித்து இந்த விழாவுக்கு அழைக்கும் போது இந்த டைட்டில் என்ன, எதுக்காக மதிமாறன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா மதி மாறன் ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டும் ஒரு ஹீரோவோட பேரா அது அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, மதின்றது வந்து ஹீரோயினோட பேர், மாறன்றது வந்து ஹீரோவோட பேர் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தார். அந்த மதின்ற பொண்ணு வந்து ரொம்ப படிக்காத பொண்ணு, அவளுக்கு வந்து படிப்பில் வந்து பெரிய நாலேஜ்லாம் இருக்காது அந்த கேரக்டருக்கு. மாறன் வந்து பேர் வந்து நெடுமாறன் அப்படின்னாரு. ரொம்ப ஷார்ட்டாக இருக்க ஒரு கேரக்டரு, குள்ளமாக இருக்கார், அவருக்கு நெடுமாறன். படிக்காத ஒரு பொண்ணுக்கு வந்து மதி. ஸோ அந்த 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 கான்ட்ராஸ்டாக ஒரு பேர் வச்சதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா பொதுவாகவே அப்படி தான் இயல்பாக வந்து ஒரு பேர் வைப்பாங்க மேக்ஸிமம். சரஸ்வதினு பேர் வச்சுருப்பாங்க, படிப்பு வராது. கருப்பாக இருப்பாங்க, வெள்ளத்தோர் அப்படின்னு பேர் வைப்பாங்க. ரொம்ப நிறமாக இருக்கிறது கருப்பசாமின்னு பேர் வைப்பாங்க. இது வந்து இயல்பாகவே நடந்துடும். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கனெக்ட் ஆகி ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. ஸோ ஒரு டைட்டிலுக்கே இவ்வளோ யோசிக்கக்கூடிய ஒரு டைரக்டர், ஒரு கான்ட்ராஸ்டாக வாழ்க்கையோட ஒன்றி போய் ஒரு தலைப்பை யோசிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் நிச்சயமாக ஒரு நல்ல கருவை எடுத்திருப்பார், நல்ல கதை எழுதியிருப்பார், நல்ல திரைக்கதை அமைச்சிருப்பார் அப்படின்னு நான் நம்பினேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாங்ஸ் ரொம்ப நேர்த்தியாக எல்லாமே மேக்கிங் வந்து அந்த ஒரு அறிமுக ஹீரோவை வச்சு ஒரு பட்ஜெட்டில் என்ன பண்ண முடியுமோ அதை மிக சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு நான் நம்புகிறேன். ஸோ ரெண்டாவது பாலா சார்ட்ட ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் எடுத்திருக்க கண்டென்ட்டு, அதாவது ஒரு உருவ கேலி செய்கிற இந்த உலகத்தை வச்சு அவங்கள விமர்சனம் பண்ணியும் அவங்களுக்கு ஒரு இந்த உருவ கேலி உள்ளவங்களா யாரை விமர்சனம் பண்ணுறோமோ, யாரை கேலி பண்ணுறோமோ அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கக்கூடிய ஒரு கதையை எடுத்திருந்தார். சாங்ஸும் சாங்க்கு இடையில வந்த சில டயலாக்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ மந்திர வீரபாண்டியனுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். விழாவின் நாயகன் கார்த்திக் ராஜா சாரை பற்றி பேசியாகணும். பாண்டியன் படத்தில் வந்து அவரோட முதல் பாடல் பாண்டியன் ராஜ்யத்தில் உய்யலாலா, அது வந்து அடிக்ட் ஆகாத ஆளே கிடையாது. ஏன்னா அதில் வந்து ராஜா சார் மியூசிக்கு, அதை தாண்டி அந்த சாங் அவரோட ஃபஸ்ட்டு சாங்கு ரொம்ப சின்ன வயசில் அவர் போட்டார். அந்த சாங் வந்து அவ்வளோ அப்படி ஒரு அடிக்ட் ஆகுச்சு எல்லாத்தையும். அந்த படத்துலேயே வந்து ராஜா சாரை தாண்டி பாண்டியன் ராஜ்யத்தில் உய்யலாலா சாங் வந்து ஹிட் ஆச்சு. அன்னைக்கு இருக்க யங்ஸ்டர் எல்லாம் ரொம்ப திரும்ப திரும்ப கேட்ட ஒரு பாடல். ஸோ இன்னமும் அது எல்லா பக்கமும் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் ரெண்டு சாங்குமே கேட்ட ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப சூப்பராக இருக்குது. பாடல் எழுதின பாலா சீதாராமன் வாழ்த்துக்கள் அவருக்கு.
ரொம்ப ஞானக்கரவேல் நண்பர் அவர் தான் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாடல்களை கேட்கும்போதும் சரி, விஷுவல்ஸ் பார்க்கும்போதும் சரி, ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. நிச்சயமாக மதிமாறன் திரைப்படம் வந்து பெரிய வெற்றியிடம் நம்ம வாழ்த்துறேன்.